சில மூலிகைகள் இந்த மதி மயக்கி இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிம்மத்தை அப்படியே என்ன பண்ணால் புத்தி பேதலிக்கும். ஒருத்தருக்கு மேலே மோகம் போட வச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணாலும் ஏற்றுக்குவாங்க.
ம்.
ஏற்றுட்டு அவங்க சொல்கிறதா தான் செய்வாங்க. வேறு எதுவுமே பொண்டாட்டி புள்ள யாரு மேலேயும் பாசம் வராது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க. இப்போ கூட சமயத்தில் நம்ம இடத்துல ஒருத்தர் கூட இருக்கிறாரு. ஒரு பெண்ணால் 55 லட்சம் இழந்துக்கிறாரு. மருந்தை போட்டு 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 அந்த ஆளுக்கு வந்து பார்த்தோன்னா வயிறெல்லாம் இதாகி உடம்பெல்லாம் எரிச்சல். மனைவி எப்போ நம்மக்கிட்டே இருக்கணும், வேறு யார் கூட கூட போகக்கூடாதுன்றதுக்கு அந்த ஆண்குறி மை பெண்குறி மையின்னு இருக்குது. அந்த மையை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க பக்கத்துலேயே வேறு யார் படுத்திருந்தா கூட அந்த உணர்ச்சி வராது,
ம்.
நல்லா இருக்கும். என்ன ஒரு வீட்டில் ஒருத்தர் அடங்காம இருக்கிறவங்கள அடக்கி vasiyam பண்ணிக்கிறது தப்பே இல்லை. கணவனும் மனைவி பண்ணிக்கலாம், மணவனை கணவனை. ஊராமுட்டார் பண்ணதான் தப்பு. ஆண் வசியானன்னு வச்சுக்கோங்க, பெண்ணுடைய இடது கையில் ஒரு சொட்டு ரத்தம் கொடுத்து சாப்பிட வச்சாங்கன்னா வசியேறுவாங்க. அப்படியும் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை பெண்ணுடைய அழுக்கை எடுத்து கொடுக்கலாம். இல்லை பெண்ணுடைய யூரிங்களுக்கும் கலந்து கொடுக்கலாம். அந்த 3 விஷயத்தில் கொடுக்கலாம். இந்த பொண்ணை விரும்புகிறேன், என்னை பண்ணி கொடுன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் பண்ண மாட்டேன். அதுவும் மீறி ரொம்ப பிடிவாதம் பண்ணுறாங்க, ரொம்ப ஓவராக டீப்பாக இருக்கிறாங்க, இவன் தான் வாழ்க்கைன்றவங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா பேரண்ட்ஸுங்களை vasiyam பண்ணி கொடுப்பேன். அப்பா அம்மாவை vasiyam பண்ணி அவங்க சம்மத்தோடு பண்ணிக்கோ.
ம்.
நீ என்ன பண்ணுவ, டொப்புக்குன்னு ஒருத்தனை கூட்டின்னு ஓடி போடுவேன். போயிட்டு அங்கே ஸ்டேஷனில் கேட்டால் யார் முக்கியம்னா அப்பா அம்மா முக்கியம் இல்லை, எனக்கு வந்தவன் தான் முக்கியம். வந்தவன் எத்தினாலே.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குருஜி கே வேலுசுவாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
ரத்த கணபதி பயிற்சி நிலையம் நன்மைக்கு மட்டும்.
இப்போ நிறைய பேர் வந்து vasiyam பண்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ vasiyam பண்ணி சில பேர் வந்து ஒரு பணத்துக்காக ஒருத்தங்க கிட்ட ஆசைப்பட்டு அவங்கள பணத்துக்காக திருமணம் பண்ணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால vasiyam பண்ணி இப்ப திருமணம் பண்ணிடுறாங்க அப்படின்னா, இப்ப அதுல இருந்து எப்படி சாமி வெளியே வரலாம்?
இப்போது பணத்துக்காக சில பேர் ஆசைக்காக அதை vasiyam பண்ணுறாங்க. இப்போ திருமணம் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் அதிகமாக திருமணம் ஆனவங்க வந்து கல்யாணம் ஆனவங்க தான் பண்ணுறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களாம் பண்ணுறதில்ல.
ம்.
கல்யாணம் ஆனவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது கொஞ்சம் வசதியாக இருக்கிறான், நல்லா இருக்கிறான், உழைப்பாளி, நல்லா பணங்குது, நல்லா கோடீஸ்வரங்கன்னா அவனை என்ன பண்ணுறாங்க, இதான் சாக்குன்னு vasiyam பண்ணி அவங்ககிட்ட இருக்கிற மொத்தத்தையும் சுரண்டிக்கிறாங்க. இப்போ கூட சமயத்தில் நம்ம இடத்துல ஒருத்தர் கூட இருக்கிறாரு. ஒரு பெண்ணால் 55 லட்சம் இழந்துக்கிறாரு vasiyam பண்ணி.
ஓகே.
55 லட்சம் இழந்து மருந்தை போட்டு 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 அந்த ஆளுக்கு வந்து பார்த்தோன்னா வயிறெல்லாம் இதாகி உடம்பெல்லாம் எரிச்சல். vasiyam அளவுக்கு மீறி பண்ணால் என்ன ஆகும், அதே ஆபத்தாகும் உயிருக்கு.
ம்.
அப்புறம் லாஸ்ட் இருந்து பார்த்துட்டு ஒரு துண்டை கணம் துணியை கணம் விட்டுட்டு கோயிலான வந்து இன்றைக்கி வேலை செஞ்சுன்னுக்கிறாரு. பாவம் அவர் சொல்கிறத பார்த்தா தான் பொண்டாட்டியெல்லாம் விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு தேவையில்லாமல் அங்கே போய் அவர் சொல்லுவார், எப்படிங்க இவ்வளோ பணம் கொடுத்தேன்னு கேட்டதுக்கு, என்ன பண்ணுறது எனக்கே தெரியும், என்னையவே மந்திரவாதி கிட்ட கூட்டின்னு போய் உட்கார வச்சு பண்ணுவா, ஆனால் எதுவும் என்னால் வாய் திறந்து பேச முடியாது. அதெல்லாம் உண்மைதான்.
ம்.
வசியன்றது வந்து பார்த்தோன்னா இப்போ சில பேர் சில மூலிகைகள் இந்த மதி மயக்கி இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிம்மத்தை அப்படியே என்ன பண்ணோம், புத்தி பேதலிக்கும். ஒருத்தர் மேலே மோகம் போட வச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணாலும் ஏற்றுக்குவாங்க.
ம்.
ஏற்றுட்டு அவங்க சொல்கிறத தான் செய்வாங்க. வேறு எதுவுமே பொண்டாட்டி புள்ள யாரு மேலேயும் பாசம் வராது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க. அப்படியெல்லாம் இருந்து லாஸ்ட் அவருக்கு உடம்பு பிரச்சனை ஆகி கோயிலில் வந்து இன்றைக்கி என்னன்றாரு, 45 லட்சம் அழிச்சேன், எல்லாமே போச்சு.
ம்.
எப்படிப்பா போச்சுன்னா இந்த மாதிரி தான். எப்படி கொடுத்தேன்னா கேட்க கேட்க கொடுத்தேன். அந்த பொம்பளைக்கு உடைய பொண்ணுங்களுக்கு 4 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறாரு, நிறைய செஞ்சுக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் பயங்குது. அப்போது காரணம் ஒரு சாதாரண ஒரு வசித்தால ஒரு மருந்து கரு மந்திரத்திலலாம் உண்டு. அது இந்த மருந்து இதெல்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் போட்டுட்டாங்கன்னா எப்படியாப்பட்டவங்க பின்னாடி சுற்றி அடிமையாக்கிடுவாங்க.
ஓகே.
அப்போது இவங்களெல்லாம் வந்து விடுதலை பெறணும், இதெல்லாம் கொண்டு வரணும்னா ஒவ்வொருத்தருக்கு மினிமம் 6 வருஷம் ஆனால் தானாக அதே கட்டு ஓடியும்.
ம்.
எந்த மந்திரம் அது எது பண்ணாலும் ஒரு 6 வருஷம் வேலை செய்யும் அந்த வயிற்றுல.
இப்ப தொடர்ந்து அவங்க அத பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாலும், அதோடைய இது வந்து 6 வருஷம் தான்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 வருஷம் என்ன பண்ணால் இதாகும்.
ம்.
அதை சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு 10 வருஷம் இல்லை மினிமம் 6 வருஷம், 6 வருஷம் அளவுக்கு மீறி பண்ணினே இருந்தால் அது டபுள் ஆயிரும்.
ம்.
ஒரு 10 வருஷம் 6 வருஷத்துல எப்படியா பண்ணாலும் ரிலீஃப் ஆயிடுறாங்க. எவ்வளோ துட்டு இருந்தாலும் 3 வருஷம் தான், 5 வருஷம் தான், 10 வருஷம் ஒரு அது எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வருஷத்துக்குள்ளே தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் கணக்கு நான் கேட்பேன். நிறைய பேர் எத்தனை வருஷம்னா ஒரு 5 வருஷம்னுவான், 3 வருஷம்னுவாங்க, 4 வருஷம் அப்புறம் வெளியே வந்துட்டுன்னுவாங்க.
ம்.
அதுதான் பார்த்தல, அப்போ அவ்வளோ நாள் தான் அது வேலை செய்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அந்த கணிப்பை வச்சு தான் நானே ஒரு 6 வருஷம் சொல்கிறேன். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் போட்டு மொத்த பணத்தை அபகரிக்கிறதுக்கு நல்ல உள்ள ஒருத்தர் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆண் துணை வேணும், வேறு வழி இல்லாமல் அப்போ vasiyam பண்ணிடுறது. அது காரணம் அந்த vasiyam எப்படின்னா அவங்களுடைய அழுக்கு எடுப்பாங்க, இல்லை தலைமுடி இந்த மாதிரி எடுத்துவாங்க, இல்லை ஃபோட்டோ வச்சு நிறைய பேர் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம்.
ஆனால் நம்ம அந்த மாதிரி பண்ணுறதில்ல. நல்லது மட்டும் கணவன் மனைவிக்கு மட்டும் தான் நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரி கெட்டவங்க பண்ணிடுவாங்க. அதை விடுதலை ஆக்கிறதுக்கு வேணால் என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க.
சரி, இப்போ vasiyam பண்றதுக்கு இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட முடியோ, நகமோ எடுக்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இப்போ கொஞ்சம் தூரத்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. இதுவரைக்கும் பேசி பழகி கூட இருக்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்கள vasiyam பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் இல்லையா? சோ அவங்கள எப்படி vasiyam பண்ணலாம் சார்?
ஃபோட்டோ இருந்தால் பண்ணலாம், ஃபோட்டோ இல்லைன்னா நிச்சயம் பண்ண முடியாது.
ம்.
பேரை வச்சு யாராலையும் பண்ண முடியாது.
ஓகே.
அப்படி இல்லைன்னா ஒரு உங்களுக்கு உருவம் தெரியுதுன்னு வச்சுக்க, நல்லத்துக்கு வேணால் பயன்படுத்தலாம். ஒரு கணவனாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, தொலைவில் போயிடுறாங்கன்னு வச்சுக்க, ஃபோட்டோ இது இல்லை, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை இதாயிருது அப்படிங்கிறவங்கன்னா கூட அந்த எண்ணத்தை வச்சு, உங்களுடைய எண்ணத்தை வச்சு உங்களுக்கு அந்த மையை வச்சு வச்சு நம்ம வசியானம் வசியானம் வசியானம்ன்ட்டு மந்திரங்களோ ஏதோ சொல்லின்னு வந்தால் அந்த மாதிரி பண்ணலாம்.
ம். ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரையும் 100க்கு 100 ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் தான் உடனே வேலை செய்யும். பொருள் இல்லைன்னா வேலை செய்யாது.
ம்.
நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நான் ஃபோட்டோவை கேட்பேன். ஃபோட்டோ இருந்தால் அந்த ஃபோட்டோ வச்சு vasiyam பண்ணி கொடுத்துருவேன். அது கூட கணவன் மனைவி இருந்தால் பண்ணி கொடுப்பேன், இல்லைன்னா பண்ணி தர மாட்டேன். இந்த பக்கத்து வீட்டுக்கார பண்ணி அந்த பொண்ணை பண்ணி கொடு காலேஜ் அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எப்போ இது நல்லதுக்கு மட்டும் தான் செய்வேன். ஆனால் நிறைய பேர் பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்காரே இருப்பாங்க. என்னை அவங்களுக்கு vasiyam பண்ணி கொடுன்னு நிறைய பேருக்கு. அதுக்காக ஃபோனை போட்டு அழுறது என்ன, கேட்கறது என்ன, 4 நாள் இப்போ ஒரு மாதம் பேசியிருந்தான் விட்டுட்டான்னு ஓன்னு அழுவான். கட்டின புருஷன் விட்டு போனதுக்கு கூட அழுறதில்ல, இவன் விட்டு போனதுக்கு அழுந்து கெஞ்சுவாங்க பணத்தை பற்றி காலம். அதுக்கெல்லாம் போமான்னு நான் திட்டி விட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க போய் பாருங்கள், எல்லா மந்திரவாதியும் நீ போன போட்டோன்னே வாங்க பண்ணுறேன்னு வாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் எத்தனை இதெல்லாம் மாற்றி என் காலில் பண்ணுங்க பாருங்கள், பண்ணவே மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணி விட்றாங்க பாரு, அதெல்லாம் நான் வந்து குணப்படுத்துவேன். நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணி பணம் இழந்தவங்கள இந்த மாதிரி என்ன பண்ணுவேன்னா மீத்தி விட்டுருவோம்.
ம்ஹ்ம்.
என்ன பண்ணுவோன்னா, ஒன்று அவங்க 2 பேருடைய ஃபோட்டோ வச்சு தகாத ஒரு மாதிரி பிரிக்குவேன். 2 பேர் ஃபோட்டோ வச்சு தலைக்கீழ வச்சு மை வச்சு எந்திரத்தை போட்டு விட்டோம்னா அவங்க எவ்வளோ பெரிய லவ்வாக இருந்தாலும் சரி, எவ்வளோ vasiyam பண்ணியிருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அதான் கூத்தியாருன்னுவாங்க, எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளே சண்டை வந்து பிரிஞ்சிருவாங்க.
ம்.
அப்படி தான் நான் பிரித்து போடுவேன், வேறு வழி இல்லை. என்னை பொறுத்தவரையும் பிரிக்கிறது தான் என்னை பொறுத்த, நான் vasiyam பண்ணி தரமாட்டேன். ஏன்னா அப்படியும் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன்னா, அந்த பொம்பளை வந்து அந்த அம்மாவுக்கு வீட்டுக்காரனையும் vasiyam பண்ணி கொடுத்துருவேன்.
ம்.
வீட்டுக்காரனுக்கு vasiyam பண்ணி கொடுத்தா அங்கே பிரிஞ்சு இங்கே vasiyam ஆகிட்டா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஓகே. இப்ப அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வராதா சார்? ஏன்னா இப்போ வேற ஒருத்தர vasiyam பண்ணி அவங்க கூட இருக்கும்பொழுது, இப்ப திருப்பி அவங்களுடைய கணவர் கூடயே சேர்றாங்க அப்படின்னும்பொழுது, அந்த கருத்து வேறுபாடுகள் எதனா வருமா? அத இந்த vasiyam எப்படி குணப்படுத்தும் சார்?
அதுதான் இவங்க இப்போ வீட்டுக்காரர் போயிட்டாருன்னா அந்த அம்மா அழுந்து ஓன்னு வேறு வழி இல்லைன்ட்டு பண்ணிடுறாங்க. நான் தான் இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். கொஞ்ச நாள் திறந்தா வரையும் அவங்க ரோட்லேயே போய் அவங்க மேலேயே பாசத்தை காமிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அன்பை அரவணைச்சு அவங்க வெறுப்பு வர்ற மாதிரி இருக்கும்போது அப்புறம் இழுத்துக்குவேன். அப்போ கொஞ்ச நாள் இவங்க அச்சப்பட்டுன்னு தான் வாழுவாங்க. அப்போ நான் தான் என்ன பண்ணுறேன், இவங்களுக்குள்ளே மோகம் போட்டுருவேன். வசி மோகன் ஆகாசனம் போட்டால் இவங்க 2 பேருமே மோகத்தில் பின்னின்னு பாசமாக மறந்துட்டு நல்லா வாழ ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அந்த மாதிரி பண்ணுவாங்க. சில பேருக்கு என்ன பண்ணுவேன், இப்போ அங்கே இருக்கிற ஒரு என்ன பண்ணாலும் வரமாட்டாங்க. உண்மைதான் அது. நானும் 1 2 ஏகப்பட்ட கஷ்டப்படுவேன். அடிக்கடிக்கு மருந்து போட்டுனே இருந்தாங்கன்னா நம்ம என்ன மந்திர தந்திரம் பண்ணாலும் வேலை செய்யாது. அப்போ நாம் என்ன பண்ணுவோம், இந்த அம்மாளுடைய ஒரு சொட்டு ரத்தம் எடுத்து லெஃப்ட் கையில் மந்திரத்தை தைச்சு நம்ம இந்த மருந்து அவங்க வயிற்று கொடுத்தோம்னா அந்த கட்டு உடஞ்சிரும்.
ம்.
அதுக்கு அந்த மூலிகை இருக்குது.
ம். ஓகே.
யாராவது என்ன எவ்வளோ பெரிய வசினா கிட்டோம், அவங்க எவ்வளோ பெரிய அடிமை ஆக்கியிருந்தா கூட நம்ம அந்த அதுக்குன்னே ஒரு மூலிகை இருக்குது. அது அந்த கட்டு ஒடிச்சு அந்த vasiyam பண்ண வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு அந்த மூலிகை தாயுடைய ரத்தம் இல்லை மனைவியுடைய ரத்தம் யாராவது ஒரு ரத்தத்தை நம்ம அதை கொடுத்தோம்னா அந்த மருந்து போய் அவங்க உடம்புல ஒளிஞ்சுன்னா அந்த கட்டு உடஞ்சிரும். அந்த கட்டு உடஞ்ச உடனே அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும். இங்கே உடனே என்ன பண்ணுவோம், மனைவிக்கு வீட்டுக்கார vasiyam பண்ணோம்னா ஒன்றா சேர்ந்துருவாங்க. இப்படி தான் நாங்கள் வந்து ரிலீஃப் பண்ணுறது. அதுக்குன்னே சில மூலிகைகள்லாம் நிறைய இருக்குது. இந்த புல்லாமனுக்கு ஆடை ஒட்டி இந்த மாதிரி ஏகப்பட்ட மருள் உமத்தையில் இந்த மாதிரி பெண் தாமரை இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
கடவுள் நிறைய படைச்சிருக்கிறாங்க. அதை தேடி எடுக்கணும். சில கொட்டைகள்லாம் இருக்குது, அந்த வல்லறையில் இருக்குது. அதெல்லாம் போட்டு நம்ம உண்டை ரெடி பண்ணி கொடுத்தா எவ்வளோ பெரிய கட்டம் உடஞ்சிரும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் கொடுத்து நிறைய பேரை மீத்தி கொண்டு வந்து தாய்மார்கள் கண்ணீரை தொடச்சிருக்கிறோம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
இப்போ vasiyam அப்படின்னாலே பரவலா மக்களுக்கு தெரியும் அப்படின்னா, மை தான். vasiya mai வச்சு நம்ம vasiyam பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு மை வந்து ஒருத்தவங்களுடைய கண்ல வைக்கலாம்னு சொல்றாங்க. தலைமுடியில வைக்கலாம்.
உச்சந்தலையில வைக்கலாம் அப்படிங்கிறது தான் பரவலா சொல்லப்படுது இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு மைய பயன்படுத்துறதுனால எப்படி சார் உடலுக்குள்ள ஒரு மாற்றம் வருது? உடலுக்குள்ள வந்து இப்ப நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, அவருக்கு வயிறு பயங்கர எரிச்சலா இருந்துச்சு, ஒரு வயிறே போயிருச்சுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
வெளியே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னால உடலுக்குள்ள எப்படி சார் பாதிப்பு வருது?
இப்போ மை முறையில் வந்து கொடுக்கும்போது மை வந்து என்ன பண்ணோம், மருந்து இருக்குது, மை இருக்குது. இந்த மையில் கொடுக்கறது வந்து நம்ம என்ன பண்ணோம், மந்திரத்தை பிரயோகம் பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்குன்னா ராஜாக்கு ராணி வசி மோகன் ஆக்கர்ஷிய சுவாகான்னு சொல்லி உரு ஏற்றி அதை கொடுத்து இவங்க வச்சுட்டு பார்த்தாவே வசி வேலை செய்ய மாதிரி இருக்கும். இல்லை தொடு வசி மாதிரியும் கொடுப்போம், அது ஒன்று கொடுப்போம். இதுலேயும் இன்னும் வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா மனைவி எப்போ நம்மக்கிட்டே இருக்கணும், வேறு யார் கூட கூட போகக்கூடாதுன்றதுக்கு அந்த ஆண்குறி மை பெண்குறி மைன்னு இருக்குது. அந்த மையை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க பக்கத்துலேயே வேறு யார் படுத்திருந்தா கூட அந்த உணர்ச்சி வராது. கணவனை தவிர மனைவி மேலே வேறு யாரும் ஆயிடாத, மனைவியும் கணவனை தவிர இருக்கா அந்த மாதிரி பயன்படுத்தி அதுக்குண்டான மூலிகைகள் கொடுக்குறோம் மை. அதே மருந்து வந்து நாங்கள் கொடுக்குற மருந்தும் இது. அதுக்கு வந்து என்ன பண்ணுவோம், ஒரு கணவனுக்கு கொடுக்கணும்னா கணவனுக்கு வந்து அதுக்கு ஒரு ஈடு மருந்துன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த ஈடு மருந்தை என்ன பண்ணுவோம் நாங்கள் வந்து அதெல்லாம் எந்த சைடு எஃபெக்டும் வராது. மூலிகை வந்து என்னைக்கும் உடல் பாதிப்பு வராது, நல்லா இருக்கும்.
ம்.
என்ன ஒரு வீட்டில் ஒருத்தர் அடங்காம இருக்கிறவங்களாம் அடக்கி வசியம் பண்ணிக்கிறது தப்பே இல்லை. கணவனும் மனைவி பண்ணிக்கலாம், மணவனை கணவனை ஊராமுட்டார் பண்ணதான் தப்பு. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், நீ யாரனா கிட்டோம் ரெண்டு பேரில் ஒரு ஆள் பண்ணிக்கங்க சந்தோஷமா. அந்த மூலிகை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அந்த மூலிகை ஈடு மருந்து மாதிரி இருக்கும். அதை வந்து வந்து பார்த்தோன்னா அதுவும் ஒரு தலை தான். அந்த தலையை வந்து அந்த ஆடை ஒட்டி இந்த மாதிரி தொட்டால் சினிகளை இந்த மாதிரிலாம் நிறைய வரும், கொட்டை கிரந்து இதெல்லாம் வரும். அதெல்லாம் போட்டு இடித்து பேய் கரும்பு சாறு, அந்த பேய் கரும்பு சாறில் உண்டை பிடிச்சி அந்த உண்டையை என்ன பண்ணுவோம், யாருக்கு வசியானமோ அந்த உண்டையில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பெண்ணுடைய இப்போ உனக்கு வந்து ஆண் வசியானன்னு வச்சுக்கோ, பெண்ணுடைய இடது கையில் ஒரு சொட்டு ரத்தம் கொடுத்து சாப்பிட வச்சாங்கன்னா வசியேறுவாங்க.
ம்.
அப்படியும் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை பெண்ணுடைய அழுக்கை எடுத்து கொடுக்கலாம், இல்லை பெண்ணுடைய யூரிங்களுக்கும் கலந்து கொடுக்கலாம். அந்த 3 விஷயத்தில் கொடுக்கலாம். என்னை பொறுத்தவரையும் இது எதுவுமே பாதிப்பு வராது.
இப்போ அதனால அவங்க உடலுக்கு எதுவும் பாதிப்பு வராதா சார்? இப்போ ஏன்னா இவங்க பிளட் குரூப் வேறையா இருக்கும், அவங்களுடைய பிளட் குரூப் வேறையா இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ இவங்களோட ரத்தத்தை அவங்க சாப்பிடும்பொழுது அவங்களுக்கு எதனா பாதிப்புகள் வரணும் இல்லையா?
இல்லை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இது கொடுத்தா என்ன ஆகுன்னா, அது எதுக்குன்னா நம்ம ரத்தம் இப்போ கணவன் மனைவி ஒன்றா சேரும்போது அதுவும் விந்தணுக்களும் ரத்தம் தானே, அப்போ பாதிப்பு வந்துன்னு சொல்ல முடியும், சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
அதனால் இந்த ஒரு சொட்டு ரத்தம் கொடுக்கறதுல ஒன்றும் இது கிடையாது. இது எதுக்குன்னா நம்ம ரத்தம் அவங்க உடம்புல போய் இருக்கும்போது இந்த மற்ற மந்திரமும் அதுவும் வேலை செய்யும்போது வீட்டுக்காரர் மேலே பாசமாக இருப்பாங்க, இல்லை மனைவி இப்படி மாறி மாறி பாசமாக இருப்பாங்க.
ம்.
அதனால் யாராக இருந்தாலும் ரத்தத்தில் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா அழுக்கு இதில் கொடுப்பாங்க, அழுக்குலையும் கொடுக்கலாம்.
ம்.
என்னுமே தேவையில்லை எங்கிட்டலாம். மந்திரத்துலேயே நான் vasiyam பண்ணுவேன். மந்திரத்துலேயே போட்டோ வச்சு 2 பேரும் vasiyam பண்ணி அந்த வசி நான் தேவதை கொடுத்தா அப்படியும் பண்ணலாம், அப்படியும் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கு எல்லாமே manthiram. ஆனால் manthiram உள்ளே போயிடுச்சுன்னா நல்லதுக்கு என்றைக்குமே ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
ம்.
ஆனால் குறிப்பிட்ட நாளில் கரு மாந்திரிகத்தில் பண்ணுறோம் 6 வருஷம் இருக்கும்,
இப்போ கெட்டது வந்து 6 வருஷம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் கட்டு உடஞ்சிரும்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப நல்லது எத்தனை வருஷங்கள் இருக்கும் சார்?
அதெல்லாம் லைஃப் ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
நீ தெய்வ நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லும் போதே இப்போ vasiyam பண்ணுறேன்னு வச்சுங்க, வர்றவங்கள ஃபஸ்ட்டு அவங்களையும் மாற்றிடுவேன். ஏன்னா இவங்களுக்கும் என்ன பண்ணும், கோவம் அதிகமாக இருக்கும், பெண்கள் கூட அளவுக்கு மீறி இருக்கும். அந்த திடீர்னு கோவப்படும் போது ஆம்பளைக்கு சண்டை வரும். இவங்களும் இந்த மையை வச்சு சாந்தாயிருவாங்க. ஏன்னா அந்த சாந்தத்துக்கு உண்டான அது வந்து வசி வந்துடும். அப்போ இவங்களும் மாற அவங்க மாறுவாங்க, லைஃபெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அதுக்கு நான் 4 நட்சத்திரம் இத்தனை நாள்னு கூட சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா ரொம்ப நாள் வேலை செய்யணும், அது நம்ம வாக்கு பழிக்கணுன்றதுக்கோசமே நான் நல்லா இருக்கு போங்க, லைஃப் ஃபுல்லாக நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர்லாம் வரமாட்டாங்க. எப்பயாவது ஒருத்தர் 100ல் ஒருத்தர் சொல்லுவாங்க, நீங்கள் பண்ணி கொடுத்தங்க நல்லா இருக்கும், இன்னொரு முறை பண்ணுன்னு யாராவது ஒருத்தர் தான் கேட்பாங்க. ஏன்னா இன்னும் ஒரு ஆசை, மனிதனுடைய ஆசை இன்னும் அதிகமாக வேணும், அடிமையாக்கணும், நல்ல பாசமாக இருக்கணும்னு சில பேர் நினைப்பாங்க.
ம்.
வீட்டுக்காரர் மனைவி அடிமைக்கலாம், மனைவியை வீட்டுக்காரர் அடிமை, யாருனாலும் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. கணவன் மனைவிக்கு அடிமைக்கு பாகுபட இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தால் குடும்பம் நல்லா இருக்கும், செழிப்பாக இருப்பாங்க.
ம்.
கணவன் மனைவி ஒரு குடும்பத்தில் நல்லா இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் எல்லா சகல செல்வங்களும் கிடைக்கும், நல்லா பிள்ளைங்களும் நல்லா படிப்பாங்க, எல்லாமே நல்லது நடக்குங்க. இவங்க 2 பேர் கையில் தான் அவங்க குடும்பமே இருக்கிறது. இவங்க 2 பேர் ஒழுங்கா இல்லைன்னா, இவங்க சண்டை போட்டாங்கன்னா பசங்க மனநிலை பாதிச்சிருது, படிப்பு இல்லாமல் போயிடுது, நாலேஜ் இல்லாமல் போயிடுது.
ம்.
பசங்க அதே போய் படிக்கும்போது தூங்கும் போது அதே நினப்பில் என்ன ஆகும், இவங்களும் தப்பான இது மாற இது வந்துடுது. அதே மாதிரி இவங்க தப்பு பண்ணின்னு ஒழுங்கா இல்லைன்னா பிள்ளைகள் தப்பு பண்ண ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பெற்றவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா 2 பேரும் குடும்ப ஒற்றுமை இருந்தால் செல்வத்துலேருந்து குடும்ப ஒற்றுமையிலேருந்து பிள்ளைகள் படிப்புலேருந்து எல்லாமே இவங்க 2 பேர் கையில் தான் இருக்குது. இவங்க 2 பேர் உணர்ந்து செயல்பட்டால் மந்திரவாதி கிட்ட கூட போக தேவையில்லை, எல்லாமே அவங்களே சரி பண்ணிக்கலாம். ஒரு மனிதனுக்கு எல்லா சக்தியும் மனிதன் கிட்டே இருக்குது.
ம்.
அதை உணர்ந்தா எந்த மந்திரமும் தேவையில்ல, மூலிகையும் தேவையில்லை, எந்திரமும் தேவையில்ல, தெய்வம் கூட தேவையில்லை. அதிலே கூட சரி பண்ணிக்கலாம், வசியமே பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம் அவங்களே கூட அந்த மாதிரியும் செயல்படுத்தலாம்.
ஓகே. ம். Okay sir. இப்போ சில பேர் ஒருத்தவங்கள vasiyam பண்றாங்க அப்படின்னா, ஒரு காதல் ஒரு காரணமா இருக்கும். அவங்களுக்கு அவங்கள ரொம்ப புடிச்சிருக்கும் அப்படிங்கிறதுனால vasiyam பண்ணுவாங்க. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு காதல் அப்படிங்கிற விஷயம் இருக்காது. வேற எதனா ஒரு தேவைக்காக வந்து vasiyam பண்ணியிருப்பாங்க. இப்போ காதலுக்காக vasiyam பண்ணவங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வந்து என்னதான் இருந்தாலும் அவங்க 2 பேர் ஒரு காதல் தான் இருக்கு அந்த இடத்துலங்கிறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு புரிதலும் இருக்காது. அவங்க அந்த vasiyam பண்ணி அப்படியே லைஃப் லாங் டிராவல் பண்ணிருவாங்க. இப்போ ஒரு தேவைக்காக vasiyam பண்ணி வச்சிருக்கிற ஒருத்தவங்க வந்து ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் தோணும் இல்லையா? இப்போ நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, நானே போய் உட்காருவேன், என்னை வச்சே vasiyam பண்ணுவாங்க, என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ இப்போ அந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரியுது நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு நடக்குது, இது நம்ம பண்ணல, தானா நடக்குது, நம்மளால எந்த விஷயமுமே இதுக்குள்ள இருந்து வெளியே வர முடியலன்னு தெரியும் இல்லையா? ஸோ இப்போ அவங்க உங்ககிட்ட வர்றாங்க அப்படின்னா அவங்கள எப்படி வெளியே கொண்டு வரலாம் சார்?
இப்போ நம்ம இந்த காதலுக்காக வந்து செய்கிறவங்கள வந்து வருவாங்க நிறைய பேர், நான் பண்ண மாட்டேன்.
ம்.
நிறைய பேர் நான் அந்த பையனை விரும்புகிறேன், இந்த பொண்ணை விரும்புகிறேன், என்னை பண்ணி கொடுன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் பண்ண மாட்டேன். அதுவும் மீறி ரொம்ப பிடிவாதம் பண்ணுறாங்க, ரொம்ப ஓவராக டீப்பாக இருக்கிறாங்க, இவன் தான் வாழ்க்கைன்றவங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா பேரண்ட்ஸுங்களை vasiyam பண்ணி கொடுப்பேன். அப்பா அம்மாவை vasiyam பண்ணி அவங்க சம்மத்தோடு பண்ணிக்கோ, அது வரைக்கும் காத்துனுருன்னு சொல்லி கொடுத்துருவேன்.
ம். ம்.
அப்போ 2 பேரண்ட்ஸுங்களை பண்ணி கொடுத்தா ஆயிரும். சில பேர் என்ன பண்ணுவோம், கோவத்தில் திட்டிட்டு போயிடுவாங்க, இவன் ஒரு சாமியாரா இதை பண்ணவே மாட்டேன்றான், காதல் வசியம்ன்ற திட்டிட்டு போயிடுவாங்க மனசுக்குள்ளே. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் காதல் vasiyam பண்ணுறதில்ல. ஆனால் நிறைய பேர் காதல் vasiyam பண்ணவங்க முக்கால்வாசி பேர் எல்லாம் வர்றது பிரச்சனை பிரச்சனைன்னு தான் என்கிட்ட வராங்க. எதுக்கு இவங்க பிரச்சனை வராங்கன்னா,
ம்.
vasiyam பண்ணதுக்கு அப்புறமா.
ஆமா. சில பேருக்கு vasiyam பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க.
ஓகே.
அந்த vasiyam என்ன பண்ணுன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் தான் வேலை செய்யும். எப்பவுமே வசியத்துல நம்ம வந்து இப்போ அதை ஒரு தவறான ஒரு வசியத்தை ஒரு பெண்ணை vasiyam பண்றாங்கன்னு வச்சா, ஒரு கொஞ்ச நாள் தான் அது வேலை செய்யும்.
ம்.
அதே உங்களுக்கு என்ன ஆகும், பின்னாடி டபுளா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஆப்போசிட்டா பிரிவினைக்கு வர்ற மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம வந்து இது வந்து தவறான ஒரு விஷயம் இல்லையா? தவறான ஒரு விஷயத்தை பயன்படுத்தும் போது அது கொஞ்ச நாளைக்கு தான் அது பயன்படும். அதே டபுளா வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது இவங்களுக்குள்ள சண்டை வந்து உடனே பிரியணும். நல்லா பாருங்க, காதல் திருமணம் பண்ணவங்க தான் அதிக மந்திரவாதிகள் இருக்கிறாங்க. நான் எத்தனையோ பேரை கேட்டேன், லவ் மேரேஜ் அம்மான்னு கேட்பேன்.
ம்.
இந்த மாதிரி கேட்கும் போது அதிகம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண தான் வரும். ஒரு வருஷம் 6 மாதம் அதுதான் அவங்களுக்கு அந்த vasiyam வந்து சில பேர் vasiyam பண்ணி பண்ணிக்கிறாங்க.
எதனால சார்?
சில பேர் vasiyam இல்லாமே கூட சம்மதத்தில் கூட அப்படியே இயற்கையை கூட பண்ணிக்கிறாங்க.
ம்.
காரணம் வந்து
இப்போ ஒரு வீட்ல பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா, அது கூட வந்து 2 பேருக்கும் தெரியாது, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்கள திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
ம்.
ஆனா காதல் திருமணம் அப்படின்னு வரும்பொழுது 2 பேருமே முன்னாடியே தெரிஞ்சு, புரிஞ்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா கரெக்ட்டா இருக்கும்னு சொல்லி கல்யாணம் பண்றாங்க.
கல்யாணம் பண்ண.
அதுல எதனால சார் அவ்ளோ பிரிவு வருது?
இப்போ பெத்தவங்க சம்மத்தம். இப்போ கடவுள்ன்றது யாரு? நம்ம தாய் தந்தை தான். இந்த தாய் தந்தை வந்து என்ன பண்றாங்கன்னா, பெத்தவங்க சம்மத்தோட பண்ணும்போது நிச்சயம் இந்த உள் மனம்ன்றது ஒண்ணு இருக்கு.
ம்.
இறைவன் வந்து எப்படி உள் மனத்துக்காக கட்டுப்படுவாருன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ தாய் தந்தை சம்மதம் இல்லை கல்யாணம் பண்ணும்போது ஒரு 1000 பேர் வருவாங்க. அந்த 1000 பேர்ல யாராவது ஒரு 10 பேர் வாழ்த்துவாங்க.
ம்.
பெத்தவங்க மனம் சந்தோஷத்தோட இருக்கும். அப்போ நிச்சயம் ஒரு 75% இதில் வாழக்கூடிய விஷயம் இருக்கு. அப்போ ஓகே இருது, அவங்க நல்லா இருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரையும் நான் கணிச்சதில்ல. ஆனால் திருமணம் இப்போ ஆனவங்க அதே லவ் பண்ணவங்க என்ன பண்ணுறாங்க, ஆரம்பத்திலே நல்லா சுத்துறாங்க, நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க.
ம்.
என்ன பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போய் கல்யாணம் பண்ணுறாங்க. கஷ்டப்பட்டு உன்னை வாரி வலிச்சு எல்லாம் ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரும்போது நீ தேவையில்லாமல் பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க, நல்லா வளர்த்தணும், நல்லா கொண்டு வரணும். அவங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும், யாராவது சொந்த பந்தமோ யாராவது பிடிச்சவங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கும். பையனுடைய தோட்டத்தை பார்த்து நீ என்ன பண்ணுவ, டொப்புக்குன்னு ஒருத்தனை கூட்டின்னு ஓடி போடுவேன். போயிட்டு அங்கே டேஷனில் கேட்டால் யார் முக்கியம்னா அப்பா அம்மா முக்கியம் இல்லை, எனக்கு வந்தவன் தான் முக்கியம். வந்தவன் எத்தனை நாள், ஒரு வருஷம் இல்லை ஒரு 6 மாதம் 3 மாதம் ஜாலியாக சுற்றிட்டு நல்லா பந்தாவாக ஹோட்டலுக்கும் பீஸா பகாரு இதெல்லாம் வாங்கி கொடுத்து மெய் மறக்க வச்சு பைக்கில் கூட்டின்னு போய் ஒரு சினிமா காமிச்சது மெய் மறந்துச்சு. ஆனால் லைஃப் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு வளர்த்தனவங்களாம் அடியோட மறந்துடுறாங்க. அப்போ அடியோடு மறக்கும்போது எவ்வளோ மனம் வேதனையோடு பெற்றவங்க போகிறாங்க. அந்த பெத்தவங்க போகும்போது என்ன ஆகும், ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தரில் வேதனை பட பட என்ன ஆகும், அவங்க வாழ்க்கை ஒரு கொஞ்ச நாள்ல அப்படியே மாறி போகுது. இதில் வேற இவங்களுக்கு இன்னொரு விஷயம், லவ் பண்ணவங்களுக்கு என்னன்னா, அந்த லவ் பண்ணும்போது சந்தோஷமா அங்கங்கே சுற்றி செலவு பண்ணுவான்.
ம்.
முடிஞ்ச உடனே இவன் குடும்ப சூழ்நிலையாக அதை அதை கண்ட்ரோல் பண்ணும்போது 2 பேருக்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சிருது. ஆஹா, என்னை அப்போ நல்லா பார்த்த இப்போ பார்க்க மாட்டேன்றேன்ட்டு உடனே 2 பேருக்கும் சண்டை வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, பிரிவினை வரும்போது அப்போ பேரண்ட்ஸ் கிட்ட போவாங்க. பேரண்ட்ஸ் கிட்ட மூஞ்சில முழிய முடியாது. மூஞ்சில முடியாம போது அப்போ என்ன பண்ண, அவங்க சேர்த்திட்டு நான் அப்பயே சொன்னேன் நீ கேட்கலன்னும் போது அப்போ என்ன பண்ணுறாங்க, பெத்தவங்க மேலே பாசம் வர ஆரம்பிக்கும். அப்போ பெத்தவங்க மேலே பாசம் ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், பெத்தவங்க விடுமா புள்ளி இப்படி சித்திரவதை அப்படி பண்ணும்போது நீ இங்கே இருமா அப்படின்னும் போது உடனே பார்த்தோன்னா இவங்களுக்குள்ள டைவர்ஸ் பிரியுது, திரும்பி எங்கே கிட்ட ஓடிடுவாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், திட்டுவோம், ஏம்மா பேரண்ட்ஸ் சம்மதோடு பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வந்துக்குமா. ஆனால் முக்கால்வாசி நான் எல்லாம் கணிச்சு பார்த்துட்டேன், நிறைய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க தான் அதிகம் இந்த டைவர்ஸ் ஆகிறதும் பிரியறதும் முக்கால்வாசி தான். ஏன்னா நான் எல்லாத்தையும் கேட்பேன். பெத்தவங்களுடைய கல்யாணத்து எப்படிக்குது, இது எப்படிக்குது, இதை வச்சு தர்மம் எப்படிக்குது, அந்த மாதிரி நான் கேட்பேன். இதில் வந்து அதிகம் வந்து பாருங்க, நீங்கள் கூட ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு 10 பேர் வருவாங்க, உட்காரத்துக்கு கேட்டுனே இருப்பாருங்க. நான் கேட்பேன், அதில் பார்த்தோன்னா நீங்கள் புரிஞ்சுக்குங்க. டைவர்ஸ் ஆகிறதுக்கு அதிகம் வந்து பார்த்தோன்னா லவ் பண்ணுவது அதிகமாக இருக்குது. இதுலேயும் ஆகுது, இல்லைன்னு கிடையாது. ரொம்ப வர்றது வந்து இதுதான், லவ் பண்ணுறது அதிகமாக வரும், திருமணம் வர்றது கொஞ்சம் கம்மியாக வரும்.
ம்.
இதுக்கும் புரிஞ்சுக்கிற தன்மை இருந்தால் இது கூட டைவர்ஸ் ஆகாது. என்னை பொறுத்தவரையும் மனிதங்காட்டே எல்லா வசியும் தன்மை இருக்குன்னு சொல்லிட்டேன். ஒருத்தருக்கு அன்பு பரிமாற்றம் இருந்தால் நிச்சயமாக அதுவும் டைவர்ஸ் ஆகாது. காதலாகட்டும் பெற்றவங்களா இருக்கட்டும், என்னை பொறுத்தவரையும் கஷ்டப்பட்டு தாய் தந்தை எவ்வளோ சின்ன வயசுலேருந்து வளர்த்துறாங்க. அதனால் தாய் தந்தை பேச்சை கேளுங்க, தயவுசெய்து சொல்கிறேன். தாய் தந்தை சொல்கிறவங்கள நிச்சயமாக கல்யாணம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக நல்லா நடக்கும். எந்த தாய் தந்தையும் பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, கெட்ட இடத்துல கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு சம்மதம் இருக்கிறத பண்ணிங்க, தப்பு இல்லை. உங்களுடைய சம்மதம்லாம் தூக்கி எறிங்க, என்னை பொறுத்தவரை தூக்கி போடுங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய கனவை நிறைவேற்ற கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 21 வருஷம் அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க. ஒரு 21 வருஷம் உனக்கு ஒரு வேலை கிடைச்சி ஒரு இடத்துல போனதும் நீயே செலக்ட் பண்ணி நீயே பண்ணிக்கிறது ஒரு வாழ்க்கையா? 21 வருஷம் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்தி முன்னுக்கு கொண்டு வந்து ஏன் அவங்க பேச்சு கேட்ட என்ன குறைஞ்ச போடுங்க சொல்லு பார்க்கலாம். அதனால ஒன்றும் தப்பு இல்லையே. அதனால நீங்கள் லவ் பண்ணால் கூட போய் கேட்டு கல்யாணம் பண்ணுங்க, உங்களை வானா இல்லை. நான் வந்து லவ்வை வந்து எதிர் கிடையாது, பண்ணுங்க, நிச்சயம் பண்ணுங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். ஓகே. இப்ப லவ் பண்ணா கூட பெத்தவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது. ம்.
இல்லை பேத்தவங்க அப்பா அம்மா vasiyam பண்ணுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போகுது. நீயாக இது பண்ற ஓடுற, அவங்க அப்பா அம்மா பிடிக்கலன்றல்ல. இப்போ ஒருத்தர் வராங்க, அந்த பொண்ணு வந்து வேணான்றாங்க, அந்த பையன் சரியில்லை கல்யாணம் பண்ணாதான்றாங்க. கல்யாணம் அப்போ என்ன, நான் அவன் சரியில்லாதனால தான் நல்லா இருந்தா இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ இதில் ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட ஒரு வேலைக்காரர் வந்தார். என்னமே இல்லை, அந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சுருந்தான், என்னுடைய கிளைண்ட்டு தான் அவர். நல்ல வேலை செஞ்சுன்னு அந்த ஆளுடைய அன்பு, அந்த பையனுடைய நடவடிக்கை பார்த்து எந்த கெட்ட பழமும் அவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரன் அந்த பையனை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன சொல்லுவேன், நல்லவனா இருந்தால் நிச்சயம் கொடுப்பாங்க. நீ அதுக்கு என்ன பண்ணுறன்னா உன்னுடைய தகுதியை மாற்றிக்கோ. நீ எப்படி உங்ககிட்ட தவறு இருந்தால் மாற்றி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தானாக கொடுக்க போகிறாங்க. இந்த காலத்தில் பணம் இதெல்லாம் கூட பார்க்கறது இல்லைம்மா. மனசு நல்லா இருந்தால் நிச்சயம் யாருனாலும் கொடுத்துட்றாங்க. அதனால என்னை பொறுத்தவரையும் எல்லாத்துக்கும் மனிதன் மாற்றங்களை கொண்டு வந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம்.
Okay sir. தொடர்ந்து எங்ககிட்ட நீங்க நெறைய விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.